பிரான்சில் திருமண நிகழ்வினை நடத்துவதற்கான செலவுகள் தற்போது கடும் அதிகரிப்பிற்குள்ளாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சராசரியாக ஒரு திருமணத்திற்கு 10,000 யூரோக்கள் முதல் 15,000 யூரோக்கள் வரை செலவாகுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆடை, மண்டபம் மற்றும் உணவு என ஒவ்வொரு தேவையிலும் விலைவாசி உயர்வு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக இந்த புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. பல தம்பதிகள் தங்களின் சேமிப்பு முழுவதையும் செலவிடுவதாகவும் சிலர் வங்கிக் கடன்களை பெற்று பிரம்மாண்டமான திருமண நிகழ்வுகளை நடத்துவதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆனால் ஒரு நாள் கொண்டாட்டத்திற்காக பல ஆண்டுகள் கடனை திருப்பி செலுத்தும் நிலை ஏற்படுவது கவலை அளிப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். திருமண செலவுகளில் பெரும் பகுதியை உணவும் திருமண மண்டப வாடகையுமே ஆக்கிரமிக்கின்றன. விருந்தினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க செலவு மேலும் அதிகரித்துள்ளது. இதனால் தற்போது பல தம்பதிகள் ஆடம்பரத்தை விடுத்து நெருக்கமான உறவினர்கள் மற்றும் நண்பர்களை மட்டும் அழைத்து எளிமையான முறையில் திருமணங்களை நடத்த தொடங்கியுள்ளனர். விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தப்பட்ட திருமண ஆடைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுகின்றனர். மேலும் அலங்கார பொருட்களை தாங்களே தயாரிப்பதன் மூலம் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைப்பதன் மூலமும் ஆயிரக்கணக்கான யூரோக்களை மீதப்படுத்த முடியும் என்று அனுபவமிக்கவர்கள் ஆலோசனை வழங்குகின்றனர்.